சிவனுக்காக தன்னுடைய கழுத்தை அறுக்க துணிந்த arivatayanayanar கதை தெரியுமா? சோழ நாட்டில் உள்ள கணமங்கலம் என்னும் ஊரில் தாயனார் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் செல்வந்தராக இருந்தபோதும் நாள்தோறும் சிவபெருமானுக்கு செந்நெல் அரிசி, செங்கீரை, மாவடு ஆகியவற்றை நிவேதனமாக படைப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். சிவபெருமான் அவரது பக்தியை உலகறியச் செய்ய திருவுளம் கொண்டு தாயனாருக்கு வறுமை உண்டாகும்படி செய்தார். வறுமையிலும் அவர் கூலி வேலை செய்து அதில் கிடைத்த நெல்லை விற்று சிவனுக்கு அமுது படைக்கும் பணியை தவறாமல் தொடர்ந்தார். ஒரு நாள் வறுமையால் உடல் தளர்ந்து போன தாயனார் இறைவனுக்கு அமுது கொண்டு சென்றபோது கால் தடுக்கி கீழே விழுந்தார். அனைத்து நிவேதனப் பொருட்களும் மண்ணில் சிதறின. சிவனுக்கு படைக்கும் பணி தடைப்பட்டதால் மனம் வருந்திய தாயனார், இறைவன் என் உணவை ஏற்கவில்லை, இனி வாழ்ந்து என்ன பயன் என்று எண்ணி தான் வைத்திருந்த அரிவாளால் தன் கழுத்தை அறுக்கத் துணிந்தார். உடனே சிவபெருமான் அவர் கையை பிடித்து தடுத்து, நீ செய்த அன்பு மிக நன்று, உன் மனைவியுடன் சிவலோகத்தில் வாழ்வாய் என்று அருளினார். அதனால் அவரை arivatayanayanar என்று போற்றப்பட்டார். இதுபோன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.